சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள இடைக்காட்டூர் கிராமத்தில் கேடிஆர் நடத்திய ஜல்லிக்கட்டு போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் தொழிலதிபருமான பச்சேரி சி ஆர் சுந்தரராஜன் அவர்களுக்கு கேடிஆர் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் பச்சேரி சி ஆர் சுந்தரராஜன் அவர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியினை கொடியசைத்து துவக்கி வைக்கின்றார்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய அருமையப்பா பச்சேரி சி ஆர் சுந்தரராஜன் அவர்கள் கொடியசைத்து இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியினை துவக்கி வைக்கின்றார்கள். அருமையப்பா பச்சேரி சி ஆர் சுந்தரராஜன் அவர்கள் கொடியசைத்து ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியினை துவக்கி வைக்கின்றார்கள்.
இடைக்காட்டூர் பாலசுப்ரமணியன் காலப்பா.
இந்த நிகழ்ச்சியில் இடைக்காட்டூர் தலைமை ஆசிரியர் பிரபாகரன், மதுரை காமாட்சி, தமிழ்வேல் முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் எஸ் எஸ் சரவணசெல்வம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
எங்க சீமை கட்டிக்குளம் நாடு சூட்டுக்கோள் ராமலிங்க சாமி கோயில் மாடு வருது. ஓடிப்போ ராமா வாப்பா. சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு சூட்டுக்கோள் ராமலிங்க சுவாமிகள் கோயில் மாடுப்பா. மாட்டின் பேர் ராமா.
கேடிஆர் வழங்கும் ஒரு மர பீரோ,
ஒரு மர பீரோ. டேய் சாமி ரொம்ப சச்சரவான சாமி தம்பி, பாத்துக்க, எச்சரிக்கை எச்சரிக்கை. Tie, tie, tie. Super.
மதுரையில் number one builders Jeeva builders and promoters. ஒரு ஸ்கொயர் ஃபீட் இரண்டாயிரத்தி அறுநூறு மட்டுமே. மேலும் ஐஎஸ்ஐ சான்றிதழ் பெற்ற டாடா டிஎம்டி கம்பிகள் மற்றும் ராம்கோ அல்ட்ராடெக் சிமெண்ட்களை வைத்து உங்கள் கனவு இல்லத்தை கட்டி முடிக்க உடனே அணுகவும் Jeeva builders and promoters Madurai. உரிமையாளர் ஜீவா சுரேஷ். தொடர்புக்கு nine zero zero three eight zero one two six three eight one one zero nine zero one two six three.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை களம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.